விஜய்கிட்ட இந்த யமுனா காவேரியை பற்றி தப்பாக பேசி வசமாக அடி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் ஆசைப்பட்றீங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்டு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இந்த யமுனாவை பார்த்தா செம்மையாக கடுப்பாகுதுங்க. அந்த அளவுக்கு அவங்க பண்ணுறது ரொம்பவே கேவலமாக இருக்குது. இப்போ வரைக்குமே காவேரியும் நிவினும் வச்சு தப்பாக வந்து சந்தேகப்பட்டுட்டு இருக்கிறாங்க. காவேரி இந்த கேடுகட்ட யமுனாக்காக எவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க, அதை கொஞ்சமாச்சும் நினச்சி பார்த்துருந்தா இப்படிலாம் காவேரியை வந்து தப்பாக பேசவும் மாட்டாங்க, தப்பாக நினைக்கவும் மாட்டாங்க. விஜய்கிட்ட செம்மையாக வாங்கி கட்டிக்கிட்டா தான் இந்த யமுனா திருந்துவாங்கன்னு சொல்லிட்டு தோணுது. இங்கே பசுபதி வந்து இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நீங்கள் இந்த வீட்டில் இருந்துக்கலாம், நாங்கள் நான் காலையில் வரும்போது நீங்கள் கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. காவேரி சாரதா பாட்டி எல்லாருமே வீட்டுக்குள்ளே போயிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதானா, இந்த வீடு நம்ம கையை விட்டு போயிடுச்சா, எதுக்காக தான் இந்த பசுபதி இப்படிலாம் நம்மளை ட கஷ்டப்படுத்துகிறானோ தெரியலையே, அப்பா இருந்திருந்தா இப்படிலாம் நம்ம வந்து கஷ்டப்பட்டிருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா இருந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, அம்மா கவலைப்படாதம்மா, கண்டிப்பாக இந்த வீடை வந்து நான் விட்டுற மாட்டேன், கண்டிப்பாக இந்த வீடு நமக்கு தான், அந்த பசுபதி என்ன வேணாலும் பண்ணட்டும், இந்த வீடை வந்து நான் மீட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தைரியமாக நம்பிக்கையோடு நம்ம காவேரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. காவேரியுமே வந்து ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இந்த வீட்டுக்கு வரும்போதெல்லாம் எனக்கு அப்பா ஞாபகம் தாம்மா வரும், அப்பா வந்து என் பக்கத்தில் இருக்கிற மாதிரியே வந்து தோணும், இப்போ கூட அப்பா இங்கே தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அப்பா ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு வயிற்றையுமே தொட்டுக்கிட்டு ரொம்பவே வந்து எமோஷ்னல் ஆயிடுறாங்க. காவேரி வயிற்று தடவுமே எங்கள் பாட்டி சாரதா ரொம்பவே பயந்துடுறாங்க. என்னாச்சு காவேரி, வயிறு எதுவும் வலிக்குதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம காவேரி வந்து சமாளிக்கிறாங்க. இல்லைன்னா பசிக்குதாடி காவேரி, ஏன் வயிற்றை போட்டு இப்படி இது பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம்மா பசிக்குது, ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வெளியே போன குமரன் இன்னுமே வரக்கானா, இதோ நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம், நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா வந்து கிளம்புறாங்க. கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து குமரன் வந்துடுறாங்க. எல்லாருமே சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணலாம், இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு போலீஸ் இப்படி கூடயா இருப்பாங்க, அந்த பசுபதி தான் ஒரு ஃப்ராடு, நம்ம எவ்வளவோ எடுத்து சொல்கிறோம், நம்மக்கிட்ட இருந்து ஏமாற்றி வாங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எதையுமே அந்த இன்ஸ்பெக்டர் கேட்கவே மாட்டார், அவர் பக்கம்தான் வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரியே தெரியுது காவேரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு, அம்மா உனக்கு விஷயம் புரியலையா, எல்லாம் அந்த பசுபதி செட் பண்ண ஆளாக தான் இருக்கும், அந்த போலீஸுமே அவர்கிட்ட வந்து காசு வாங்கியிருப்பார், அவர் கக்க சொன்ன எல்லாத்தையுமே அவர் கக்கிட்டு இருக்காரு நம்மக்கிட்ட, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, இதில் எப்படி வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யோசிக்கிறேன், கண்டிப்பாக இந்த வீடை வந்து நான் விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் நம்ம சாரதாக்கு நம்ம காவேரி வந்து நம்பிக்கை கொடுத்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னடி இப்படி சொல்லிகிட்டு இருக்கிற, காலையில் அந்த பசுபதி வந்ததுமே நம்மளை வந்து வெளியே விரட்டி விட்ருவானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. பார்க்கலாம் பார்க்கலாம் அவன் என்ன தான் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் நிவினை பார்த்து பேசிட்டு விஜய் கிளம்பலான்னு சொல்லிட்டு போகிறாரு. அந்த டைமில் யமுனா இருந்துக்கிட்டு விஜய்கிட்ட வந்து பேசுகிறாங்க.
மாமா உங்ககிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆ சொல்லு யமுனா, இப்போவாச்சும் மாமா கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு உனக்கு தோணுச்சே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உங்கள் லைஃப்பை பற்றி தான் மாமா, நீங்களும் அக்காவும் சந்தோஷமாக இருக்கணும், அதை தான் நான் வந்து ஆசைப்பட்றேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்கும்போதே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது யமுனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம யமுனா வந்து அப்படியே பேசுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து நினைக்கிறது தப்பு மாமா, காவேரி அக்கா உங்கள் கூட சேராததுக்கு வேறு ஒரு ரீசன், அவள் எதுக்கு இப்படிலாம் இருக்கிறான்னு சொல்லிட்டு நீங்கள் நிவின் கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருந்தீங்க. இதில் வந்து வேற ஒருத்தவங்க தான் இருக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மறைமுகமாக வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. எனக்கே ரொம்பவே கன்ஃபியூஷனாக தான் இருக்குது காவேரியை பொறுத்தளவுக்கு. நல்லா தான் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறா, திடீர்னு மாறிட்டா, நீயாச்சும் என்னதான் நடந்தது, இதில் வேறு யாராச்சும் வந்து இருக்கிறாங்களா, காவேரியை வந்து பிளாக்மெயில் பண்ணியிருக்கிறாங்களா, உண்மையை சொல்லு யமுனா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே நம்ம யமுனா பார்த்தீங்கன்னா நிவின் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடி திரும்பி திரும்பி அங்கே இங்கே பார்த்துக்கிட்டு அப்படியே மெதுவாக நம்ம விஜய்கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆமாம் இங்கே பாருங்கள், நீங்கள் தான் நினச்சிட்டு இருக்கிறீங்க நிவின் மனசுக்குள்ளே எதுவும் இல்லை, காவேரி மனசுக்குள்ளே எதுவும் இல்லை, எல்லாத்தையும் மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அப்படி இல்லை மாமா, இவங்க இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய் கூசாமல் யமுனா வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே பார்த்தீங்கன்னா கோவப்படுறதுக்கு முன்னாடி நம்ம விஜய் வந்து சிரிக்க தான் செய்கிறாரு. இங்கே யமுனாவை பிடிச்சி வந்து செம்மையாக வந்து திட்டிகிட்டு இருக்கிறாரு. யமுனா உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சி போச்சா, ஏன் இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிற, என்ன ரொம்பவே கேவலமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மாமா நான் சொல்கிறது உண்மை, இதுக்காக தான் காவேரி உங்களை அவாய்ட் பண்ணுறான், இவங்க வந்து வெளியே போக செய்ய எல்லாமும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, நான் என் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை ரொம்பவே கேவலமாக வந்து பேசுகிறாங்க. நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வந்து காவேரியை உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்களோ நல்லது, இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க, உங்களை வந்து அம்போன்னு சொல்லிட்டு தனியாக விட்டுருவாங்க. அந்த காவேரி இவ்வளோ மோசமாக இருப்பான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, தங்கச்சியோட வாழ்க்கையை கூட அவள் யோசிக்காமல் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறா, நான் நிறையா டைம் இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்து ஒன்றா பார்த்துட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவுமே இங்கே நம்ம விஜய் வந்து எவ்வளவோ பொறுத்து பொறுத்து வந்து பார்த்துட்டாரு. யமுனா கிட்டேயுமே சொல்லி பார்க்குறாரு, அப்படி இல்லை. அப்புறம் யமுனா ரொம்பவே ஓவராக பேசவும் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜயுமே வந்து செம்ம கோவப்பட ஆரம்பிச்சிடாரு. நீலாம் காவேரி கூட பிறந்தியா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நினைக்கிறது கூட ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. உனக்காக காவேரி எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கிறா தெரியுமா, ஆனாலும் அதை கொஞ்சம் கூட யோ யோ யோசிக்காமல் நினச்சி கூட பார்க்காம இப்படிலாம் காவேரியை பற்றி தப்பாக பேச உனக்கெல்லாம் அசிங்கமாக இல்லை, எப்படி தான் உனக்கெல்லாம் மனசு வருது, ஏன் காவேரி எப்படிப்பட்டவ, எவ்வளோ சுத்தமானவ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். நிவின் காவேரி வாழ்க்கையிலேருந்து எப்போவோ போயாச்சு, இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஜஸ்ட்டு ஃப்ரெண்டு மட்டும்தான். இந்த மாதிரி நீ தப்பாக நினச்சி உன் வாழ்க்கையை வந்து ஸ்பாயில் பண்ணிக்கிறாத, உன்னை பார்க்கும்போதே எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. இப்போ கூட வந்து நீ நானும் காவேரி சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தான் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறியாங்க. ஆ நீ பேசுகிற லட்சணத்துலேயே தெரியுது உனக்கு வந்து சந்தேகம், எங்கே நிவின் வந்து உன்னை விட்டு போயிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நிவினை வச்சு ரொம்பவே தப்பாக நினச்சி இந்த மாதிரிலாம் வந்து நீ பேசிகிட்டு இருக்கிற. இங்கே பாரு, இதான் உனக்கு கடைசி டைம் இப்படிலாம் பேசுகிறது? இதுக்கப்புறம் இனி ஒரு டைமாச்சும் இப்படி பேசுனேன்னா அவ்வளோதான், அப்படியே பல்லுகளெல்லாம் தட்டி கையில் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து செம்மையாக வந்து யமுனாவை பிடிச்சி திட்டுறாங்க. ஏன் நான் சொல்கிறத யாருமே புரிஞ்சுக்கிற மாட்டேறீங்க? இதுதான் உண்மை. உங்கள் முன்னாடி வந்து அவங்க ரெண்டு பேரும் நாடகம் ஆடுறாங்க, ஆனால் உங்களுக்கு பின்னாடி நடக்கிறது எனக்கு மட்டும் தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விஜய் ரொம்பவே கோவத்தில் கத்துறாங்க, நிவின் நிவின் அப்படின்னு சொல்லிட்டு. நிவின்மே பார்த்தீங்கன்னா விஜய் ஏன் இப்படிலாம் வந்து கத்திட்டு இருக்கிறாரு, அப்பயே கிளம்பிட்டாரே இன்னுமா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் வந்து வராரு. என்னாச்சு நீ என்னாச்சு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த பொண்ணு எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கு, இந்த பொண்ணுக்கு பைத்தியம் முடிச்சு போயிடுச்சு போல், அந்த பொண்ணு வீட்டில் இருக்க வேண்டிய ஆளே இல்லை, பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கணும். என்னாச்சு விஜய், என்ன நடந்தது, எதுக்காக இவ்வளோ கோவமாக இருக்கிறீங்க, இந்த யமுனா என்ன பண்ணா, உங்ககிட்ட என்ன பேசுனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் இருந்துக்கிட்டு கேட்க உடனே நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க விஜய். நம்ம காவேரியை பற்றி இவ ரொம்பவே தப்பாக பேசுகிறா, உங்களையும் அவளையும் சேர்த்து வச்சு பேசிகிட்டு இருக்கிறா, இன்னும் கொஞ்சம் பேசினாலும் கண்டிப்பாக இவ என்கிட்ட அடி வாங்கி செத்துருவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. ஆ சூப்பர் விஜய், நீங்கள் இவளை கொன்று போட்டாலும் எனக்கு பிரச்சனையே கிடையாது, இவக்கு இவகிட்ட பல டைம் வந்து நான் சொல்லி பார்த்துட்டேன், இவ நினைக்கிறது வந்து தப்பான தப்பானது, இவ இப்போ வரைக்குமே வந்து இந்த ஒரு நினப்புல தான் இருந்துட்டு இருக்கிறா, இப்படி தான் என்னை வந்து ஒவ்வொரு நாளும் என்கிட்ட சண்டை போட்டிருக்கிறா, நானும் எவ்வளவோ சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டேன், ஆனால் இவ கொஞ்சம் கூட கேட்கவே மாட்றா, ரொம்பவே ஒஸ்ட்டான கேரக்டராக இருக்கிறா விஜய், இவ சொன்னாலும் ஒரு புரிஞ்சுக்கிற தன்மையே கிடையாது, காவேரி எப்படிப்பட்ட ஒரு பொண்ணு, அவளை போயிட்டு சந்தேகப்படுறான்னா இவ எவ்வளோ கேவலமான ஒரு பொண்ணாக இருப்பா, எனக்கே அவ்வளோ ஒரு கோவம் வருது, இவளாம் காவேரி கூட பிறந்தவளா அப்படின்னு சொல்லிட்டு, காவேரிக்கும் இவளுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது, காவேரிக்கு இதெல்லாம் தெரிஞ்சால் எவ்வளோ கஷ்டப்படுவா, பாவம் அவ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் நிவின், இவ கூடலாம் நீங்கள் வாழவே முடியாது, பேசாமல் நீங்கள் இந்த பொண்ணை டிவோர்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வேறு வாழ்க்கையை பாருங்கள், அதுதான் நல்லது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நீ நம்ம யமுனா இருந்துக்கிட்டு என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க மாமா, நான் உங்கள் வாழ்க்கையை சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்படிலாம் வந்து சொன்ன உண்மையை சொன்னால் நீங்கள் வந்து இப்படிலாம் பேசுகிறீங்க, என் வாழ்க்கையை கெடுக்கணும்னு சொல்லிட்டு சொ பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, ஆ உன் வாழ்க்கையை நீயே தான் கெடுத்துக்கிற, நாங்கள்லாம் கெடுத்துக்கல, இப்படிலாம் வந்து உனக்கு நினப்பே வரக்கூடாது, இத்தனை வருஷமாக காவேரி கூட வாழ்ந்துருக்கிற, அவளை இவ்வளோ தான் புரிஞ்சு வச்சிருக்கிறியா, அவள் தங்கோண்டி, அவள் சொக்க தங்கம் என் காவேரி, காவேரி பற்றி பேசுறதுக்கெல்லாம் உனக்கு எந்த தகுதியும் இல்லை சரியா, அவளாம் எப்படிப்பட்டவன் தெரியுமா, ம் உனக்கெல்லாம் சொன்னாலும் புரியாது, நீ புரிஞ்சுக்கணுன்னு அவசியம் இல்லை, என் காவேரியை பற்றி எனக்கு தெரியும் சரியா, அவ அவளை அவள் மேலே யாரெல்லாம் பாசம் வச்சுருக்குறாங்களோ அவங்களுக்கு தெரியும், நீலாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக பிடிச்சி யமுனாவை வெளுத்து வாங்குறாரு. உடனே யமுனா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபீல் ஆகிட்டு நிற்கிறாங்க. விஜய் இவகிட்டலாம் நீங்கள் பேசி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அனுப்பிச்சி விட்றாங்க.
இங்கே பாரு யமுனா, கடைசியாக உங்ககிட்ட சொல்லிட்டு போகிறேன், இதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து நீ காவேரியை தப்பாக பேசினேன்னு எனக்கு தெரிய வந்தது அவ்வளோதான், என்ன பண்ணுவேனே தெரியாது, அந்த அளவுக்கு உன் மேலே செம்ம குலவெறியோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புறாரு. இங்கே விஜய் கிளம்புனதுக்கப்புறம் நிவின் இருந்துக்கிட்டு நம்ம யமுனாவை பிடிச்சி திட்டுறாங்க. உங்ககிட்ட நான் எத்தனையோ டைம் சொல்லி புரிய வச்சுட்டேன், இப்போ விஜய்கிட்டயே நீ காவேரியை தப்பாக பேசுகிற அளவுக்கு போயிட்டியா? அங்கே பாரு, விட்டுருந்தா அவர் வந்து உன்னை அடிச்சே கொன்று போட்டிருப்பாரு. காவேரி எப்படி எப்படிப்பட்டவா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து விஜய்க்கு கூட நல்லா புரியுது, ஆனால் அவள் கூட பிறந்தவ தானே நீ எல்லாம், உனக்கெல்லாம் தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவை பிடிச்சி செம்மையாக திட்டிட்டு இங்கே நிவினுமே கிளம்பிறாரு. யார் சொன்ன இந்த காவேரி அவ்வளோ நல்லவளா, நம்ம யாருக்கிட்ட சொன்னாலுமே அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அவள் டபுள் கேம் ஆடிக்கிட்டு இருக்கிறா அப்படி இன்னுமே புத்தி வராமல் யமுனா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் காலையில் வந்ததுமே பசுபதி வெளியே நின்று எல்லாத்தையுமே வந்து வெளியே வர சொல்லி இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கூடவே ராகினியுமே வந்துடுறாங்க. ராகினி வந்துட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக நம்ம காவேரி எல்லாத்தையுமே வந்து சீண்டி பார்க்குறாங்க. அப்பா அந்த வீடு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, அப்படியே எனக்கே உருவாக்குன மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதனால காவேரி இங்கே எல்லாருமே வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு கோவத்தோடு இருக்கிறாங்க. இங்கே பாட்டி எல்லாருமே வந்து காரி துப்புறாங்க பசுபதியும் ராகினியும். உங்களுக்கெல்லாம் வெக்கமே இல்லையா, எங்கள் வீட்டை இது பண்ணிக்கிட்டு இவ்வளோ இதெல்லாம் கடை ஆட்டோலாம் வந்து ஆடக்கூடாது, நாய் மாதிரி நாக்கை தொன் தொங்க போட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறீங்களே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எந்தளவு பசுபதி ராகினி அசிங்கப்படுத்த முடியுமோ நல்லாவே பாட்டி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால ராகினி இருந்துட்டு கோவப்படுறாங்க, நாங்கள் நாய்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதான் முன்னாடி தானே தெளிவாக தானே சொல்கிறேன், நீங்கள் தான் நாய்ங்க அப்படின்னு வந்து திட்டுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடியாளுங்களை வர சொல்லி இங்கே நம்ம காவேரி வந்து எங்களால் போக முடியாது, இது எங்கள் வீடு, வீடு திறந்துருந்துச்சா நாய் மாதிரி உள்ளே வந்துக்கிறதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இப்படிலாம் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்க, இவங்க வெளியே துரத்தி விடுங்க, வெளியே போகலைன்னா வலுக்கட்டாயமாக இழுத்து தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி அவங்க ஆளுங்க கிட்ட வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து இங்கே அவங்களுமே வந்து வெளியே துரத்துறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் நம்ம காவேரி பார்த்தீங்கன்னா தரமான சம்பவம் தான் பண்ணுறாங்க. எல்லாருக்கு மேலேயுமே வந்து பொருளை வீசி எறிய போட்டு செம்மையாக பார்த்தீங்கன்னா அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. காவேரி கிட்டத்தில் யாருமே நெருங்க முடியல. இதில் என்னென்னா அவங்க கன்சீவாக இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு டவுட் வருது, அந்தளவுக்கு ஃபைட்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இப்போல்லாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காவேரியை சமாளிக்க முடியாமல் இங்கே பசுபதி ராகினி வந்து எல்லாருமே வெளியே போயிடுறாங்க. ரொம்பவே வந்து பிரச்சனை போயிட்டுருக்குது, மாற்றி மாற்றி வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து இன்ஸ்பெக்டர் வந்து வராரு. என்னதான் பிரச்சனைமா, நேற்று தானே வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு போனேன். காவேரி இங்கே போலீஸுமே பார்த்தீங்கன்னா பிடிச்சி செம்மையாக வாங்குறாங்க. நீங்கள் உண்மையாகவே வந்து போலீஸ் தானா, இல்லை இவர்கிட்ட காசு வாங்கிட்டு போலீஸ் மாதிரி நடிக்க வந்திருக்கிறீங்களா, அது எப்படி நியாயமாக பேசாமல் எதுக்காக நீங்கள் அவர் பக்கமே வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் நாங்கள் எல்லாமும் எடுத்து சொல்லிட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் நியாயமாக தான் பேசுகிறோம், அவங்க பக்கம் தான் ப்ரூஃப் எல்லாமும் இருக்குது, உங்களால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பசுபதி இன்னுமே சில டாக்குமெண்ட்லாம் கொடுத்து அந்த போலீஸ்கிட்ட வந்து பேச சொல்கிறாரு. இதுக்கப்புறமும் நீங்கள் பிரச்சனை பண்ணால் கண்டிப்பாக உங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வீடை இழ இழந்துருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா முடியாமல் வந்து கீழே மயங்கி விழுந்துறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு இந்த வீட்டுக்காக இவ்வளோ பிரச்சனை வேணாம், எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கை வாழ்க்கை தான் முக்கியம், இவங்கிட்ட வந்து நம்ம போட்டி போட்டு போராட வேணாம், இருக்கட்டும், இந்த வீடு போனால் போட்டும், அப்பா நம்ம எப்போதுமே நம்ம கூட தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா வந்து அதிரடியாக முடிவெடுக்கிறாங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம விஜய் கொடைக்கானலுக்கு வந்து பசுபதியை வெளுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங். டாட்டா, பை.